ஒரு நாளில் நீங்கள் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் ஓகே, நான் எல்லா வேலையுமே செய்வேன். டக்கு டக்குன்னு கிச்சன் க்ளீன் பண்ணுவேன், ரூம் க்ளீன் பண்ணுவேன், ஹால் க்ளீன் பண்ணுவேன், மாப்படிப்பேன், வீட்டுக்கு ஒட்டரை அடிப்பேன். இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் சமையல் கூட டக்குன்னு நான் வந்துட்டு லஞ்சும் ரெடி பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு நான் வந்துட்டு ஆக்டிவாக இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூம் மட்டுமே என்னால் க்ளீன் பண்ண முடியல. அந்த அளவுக்கு உடம்பு வந்துட்டு ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. என்னடா இருக்க இருக்க என்னுடைய உடம்பு வந்துட்டு ரொம்ப வீக் ஆகிட்டே தான் போ போகுதே தவிர கொஞ்சம் கூட முன்னேற்றமே வரல. அப்படிங்க போகும்போது ரொம்ப வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் என்னுடைய வெயிட் வந்துட்டு ஏறிக்கிட்டே இருந்தது. Ninety two, ninety four, ninety five கிட்ட வரைக்கும் என்னுடைய வெயிட் வந்துட்டு போயிடுச்சு. சரி நம்ம உடம்புல நமக்கு வெயிட் வந்துட்டு அதிகமானனால தான் நம்மளால வந்துட்டு எந்த வேலையும் செய்ய முடியல. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஒரு பத்து கிலோ வெயிட்டே நம்ம கையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை நம்ம கை குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் வச்சிருக்கப்பா கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு பக்கத்தில் ஹஸ்பண்ட்டையோ இல்லை மாமியார்ட்டையோ இல்லை அம்மாட்டையோ இல்லை யார்கிட்டையோ கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் ஷேரிங் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுவோம்ல. அந்த விஷயம் பண்ண போகும்போது நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்துட்டு முடியலைன்னு சொல்லிட்டு என்னுடைய வெயிட்டை யார்கிட்டயா நான் தூக்கி கொடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு வந்துட்டு தோணுச்சு, சரி ஓகே இனிமேட்டு நம்ம வந்துட்டு வெயிட் பண்ண வேண்டாம், நம்ம வந்துட்டு weight loss ஜேர்னியில் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இறங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நான் weight loss ஜேர்னியில் தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன். நம்ம வந்துட்டு வெயிட் லாஸில் இருக்கோம். பட் ஆனால் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாதுப்பா, ரொம்ப டயட்டில் ஸ்ட்ரிக்டாக இருந்து ஃபாலோ பண்ணி தான் weight loss வந்துட்டு பண்ணணும். ஏதாவது சாப்பிட்டோம்னா weight loss ஆயிரும், சாரி வெயிட் வந்துட்டு போட்டுரும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. weight loss பண்ணும் போது நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு காய்கறி, கீரை, இந்த மாதிரி சுண்டல், கூழ், சப்பாத்தி, முட்டை, சேலடு இந்த மாதிரி வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எதுவுமே சாப்பிடாம எல்லா சாப்பாடுமே வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு நம்ம weight loss பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரேவிங்ஸ் வந்துட்டு நம்ம மைண்டில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க. உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்களோ அதுலேருந்து கொஞ்சமாக வந்துட்டு ரைஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி முட்டை, சுண்டல், சான் அதாவது சேலடு இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி எது சமைச்சாலும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வெளியில் போகும்போது ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒல்லியாக ஸ்லிம்மாக அழகாக இருப்பார், ஒய்ஃப் வந்துட்டு கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. உடனே பார்த்துட்டு சொல்லுவாங்க, அக்கா தம்பி மாதிரி இருக்காங்க பாரு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட மேட்ச் இல்லை, ஃபஸ்ட்டு உடம்பு குறை, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. பட் ஆனால் அந்த வலி வந்துட்டு இருக்கு பாருங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டு என்னமோ தெரில, இந்த பெண்களுக்கு மட்டும் வெயிட் வந்துட்டு அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஈஸியாக weight loss பண்ணுறதுக்கு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் ஹெல்த்தியாக weight loss பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு எடுத்துருவேன், கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வெயிட் லாஸ்க்கு கண்டிப்பாக வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூடயும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக.